ஃப்ரெண்ட்ஸ், இது சண்டே மினி vlog. Edit பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன், எடிட் பண்ண முடியல. சண்டே மார்னிங் எந்திரிச்சு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா கிச்சன் ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பால் வந்து காய வச்சுட்டேன். நெக்ஸ்ட் இதில் வந்துட்டு ஏலக்காய், கிராம்பு, மிளகு இதெல்லாம் இடித்து அந்த பாலில் வந்து சேர்த்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நாட்டு சக்கரை சேர்த்து இதை வந்துட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி நானும் அஸ்விதாவும் வந்து குடித்தோம். அஸ்விதாவுக்கு வந்துட்டு சளி வந்து பிடிச்சிருக்கு, இருமலும் இருக்குது, தொண்டை வலியும் இருக்குது அப்படிங்கிறனால இதுதான் வந்து காலையில் அவளுக்கு வந்து கொடுத்தேன். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சளி, இருமல், தொண்டை வலி எல்லாமே வந்து சரியாகும். டேஸ்ட்டுமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குங்க. இதை குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு காலையில் டிஃபனுக்கு வந்துட்டு அன்றைக்குங்க சப்பாத்தி தான் வந்து செஞ்சுருந்தேன். அன்செமியாக செய்யலான்னு பார்த்தேன். சரி சப்பாத்தி வந்து செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு சப்பாத்தி வந்து சாப்பிட்டு அப்படின்ட்டு. அதுக்கு தக்காளி தொக்கு வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சைட் பை வந்துட்டு சப்பாத்தியும் வந்துட்டு ஒன் பை ஒன்னாக வந்து திரட்டிட்டேன். சப்பாத்தி யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய கிட்ஸுக்கு சப்பாத்தி ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் வந்து ஒரு கொஞ்சம் சோம்பேறித்தனம், இதை பிணைஞ்சு திரட்டி அதுக்கப்புறம் சுட்டு கொடுக்கறதுல கொஞ்சம் சோம்பேறித்தனம். அதுக்கப்புறம் தக்காளி தொக்குல கொஞ்சமாக தேங்காய் விழுது வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் காலையிலைக்கு வந்துட்டு சப்பாத்தி, அதுக்கப்புறம் வந்து தக்காளி தொக்கு வச்சு காலையில் டிஃபன் வந்து முடிச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறனால எங்கள் ஊரில் சந்தைங்க. அதனால் வந்துட்டு அண்ணன்ட்ட வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வர சொன்னேன். அவங்க வந்து வெஜிடபிள்ஸ் வந்து வாங்கிட்டு வந்து தந்தாங்க. அதை எல்லாத்தையுமே வந்துட்டு அஸ்விதா வந்துட்டு ஒன் பை ஒன்னாக வந்து பிரித்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து அடுக்கி வச்சுட்டா. சந்தைக்கு போனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்ட் டைமாக அந்த சம்சா வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எதுவுமே அதிகமாக வெளியில் வாங்கி சாப்பிட மாட்டேன். ஆனால் அந்த சம்சா இப்போ ரீசெண்ட் டைமாக வந்து சாப்பிட்றேன். நல்ல மொறு மொறுப்பாக கிறிஸ்பியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.